தமிழக அரசியலில் முக்கிய முன்னேற்றமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கொண்டிருந்த கூட்டணியை முறித்துக் கொண்ட அதிமுக தற்போது மீண்டும் ஒன்றிணைவது அரசியல் வட்டாரங்களில் பெரும் விவாதத்திற்குரியதாக உள்ளது. ஆனால் இந்த கூட்டணியில் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோரின் அணிக்கு தமிழக பாஜக தலைமையினர் முக்கியத்துவம் அளிக்காதது, அவர்களிடம் ஆலோசனை நடத்தப்படாதது உள்ளிட்ட காரணங்களால் இருவரும் அதிருப்தி அடைந்து கூட்டணியில் இருந்து விலகுவதாக அறிவித்தனர். இந்த நிலையில் டிடிவி தினகரன் பாஜக கூட்டணியில் இருந்து விலகுவதற்கு தற்போதைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனே காரணம் என வெளிப்படையாக குற்றம் சாட்டியுள்ளார். கூட்டணியில் இருந்து விலகியமைக்கு அவர் அளித்த விளக்கமும் தமிழக அரசியலில் சூழ்நிலையை மேலும் சூடுபிடிக்கச் செய்துள்ளது. இதற்கிடையில் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோர் மீண்டும் கூட்டணியில் சேர வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இருவரும் கூட்டணியில் இருப்பது அவசியம், இருவரிடமும் தொலைபேசியில் பேச வாய்ப்பு கிடைக்கும் போது இதையே வலியுறுத்துவேன், டிடிவி அண்ணனிடம் இதை சொல்லியுள்ளேன். நயினார் நாகேந்திரன் ஏற்கனவே தனது கருத்தை தெரிவித்துள்ளார். மீண்டும் அதை பற்றி அலசுவது தேவையில்லை, காலம் கனிந்து வரட்டும், பொறுத்திருங்கள் என அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இபிஎஸ்ஐ தமிழகத்தின் முதல்வர் வேட்பாளர் என்று எங்கும் அமித்ஷா சொல்லவில்லை, அதிமுகவை சேர்ந்த ஒருவர் என்றுதான் சொல்லியுள்ளார். ஆனால் இபிஎஸ் தானே தன்னை முதல்வர் என்று செல்லும் இடங்களில் சொல்லிக் கொண்டிருக்கிறார். லோக்சபா தேர்தலில் மோடி மீண்டும் பிரதமராக வேண்டும், நாட்டின் பாதுகாப்புக்கு சிறந்ததாக இருக்கும் என்கிற காரணத்திற்காகத்தான் நிபந்தனையற்ற ஆதரவு என்ற அடிப்படையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்தோம். ஓபிஎஸும் நானும் ஒன்றாகத்தான் கூட்டணிக்குள் சென்றோம். எனக்காக அவர் மகன் வெற்றி பெற்ற தேனி தொகுதியையே விட்டுக் கொடுத்தவர் ஓபிஎஸ். முதல் நாளிலிருந்து அண்ணன் அவசரப்பட வேண்டாம், பொறுமையாக இருங்கள் என்று அண்ணாமலை எங்களிடம் கூறி வந்தார். இபிஎஸ்ஐ ஆதரித்து எங்கள் தற்கொலைக்கு சமமான முடிவை எடுக்க முடியாது என்று அவரிடமே சொன்னோம். அண்ணாமலை தலைவராக இருந்தபோது நடுநிலைமையுடன் செயல்பட்டார். நயினார் நாகேந்திரனின் துரோகம் நியாயப்படுத்தப்பட்டதாக உணர்ந்தோம். கூட்டணியில் இருந்து வெளியேறினோம். எங்கள் பின்னணியில் அண்ணாமலை இருக்கிறார் என்று யாராவது சொன்னால் அவர்களுக்கு அரசியல் தெரியவில்லை என்று அர்த்தம். செங்கோட்டையனை உறுதியாக சந்திப்பேன். நடிகர் விஜய் மக்கள் விரும்பும் நடிகர். அவர் துணிச்சலாக ஒரு கட்சியை ஆரம்பித்துள்ளார். அதை பார்த்து பொறாமப்பட வேண்டிய அவசியம் என்ன? விஜயகாந்த் போல் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் என்று நான் கூறியது யதார்த்தம். இது விஜயை நோக்கி நகர்வதாக அர்த்தம் இல்லை. நீங்கள் நினைக்காத ஒரு கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கிறது. இவ்வாறு டிடிவி தினகரன் பேட்டியளித்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் தவெக தலைவர் விஜயின் ஒருநாள் பிரச்சார பயணம் தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அண்ணாமலை, சகோதரர் விஜய் கட்சி தொடங்கியிருக்கிறார், மதுரையில் மாநாடு நடத்தியிருக்கிறார். ஆனால் ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருபத்தி நான்கு மணி நேரமும் மக்களோடு மக்களாக இருக்க வேண்டும். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் மக்களை சந்திப்பது அரசியல் தலைவருக்கு சரியல்ல. கட்சி தொடங்கிய பின் அதே உற்சாகத்துடன் தொடர்ந்து செயல்பட வேண்டும் என குறிப்பிட்டார்.
அதே நேரத்தில் காவல்துறையின் அனுமதி மறுப்பு தொடர்பாக எழுந்த கேள்விகளுக்கும் அவர் பதிலளித்தார். நாங்கள் யாத்திரை நடத்தும் போதும் காவல்துறை அனுமதி மறுத்ததுண்டு. எதிர்க்கட்சியாக இருப்பதால் இப்படிப்பட்ட சவால்கள் வருவது இயல்புதான். நீதிமன்றத்தை நாடலாம். ஒரே இடத்தில் அனுமதி கிடைக்காவிட்டால் அருகிலுள்ள இடத்தில் கூட மக்கள் நிச்சயம் வருவார்கள். தமிழக வெற்றிக் கழகம் முழுமையாக அரசியலில் களம் இறங்கும் போதுதான் திமுக பயப்படும் என அண்ணாமலை தெரிவித்தார்.